Super star. 10-20 director மொத்தமா இருக்காங்க சூப்பர் ஸ்டார். ஒவ்வொரு காட்சியையும் ஒவ்வொரு சின்ன சின்ன இன்சிடென்ட்டையும் எவ்வளவு விளக்கமா வந்து அவர் விளக்கினார் அப்படிங்கிறது வந்து எனக்கு மட்டும் பர்சனலா கிடைச்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
இசைஞானி இளையராஜா அவர்களுக்கும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்குமான அந்த ஒரு உறவு முறை, அந்த ஒரு நட்பு அப்படிங்கிறது ஒரு தனித்துவமான ஒரு நட்பு. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு நட்பு ரெண்டு பேருக்கும் உள்ளேயுமே இருக்குது. நல்ல ஒரு புரிந்துணர்வு இருக்குது. இதில் என்னென்னா ரெண்டு பேருமே ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ். ஒருத்தரை ஒருத்தர் வந்து சுவாமி சுவாமின்னு தான் கூப்பிட்டுக்குவாங்க. இதில் நேற்று நடைபெற்ற அந்த மியூசிக்கல் கான்சர்ட், இசைஞானி இளையராஜா அவர்களுடைய இசை கச்சேரி ஒரு மாஸ்டர் கிளாஸே நடத்திட்டாருன்னு தான் சொல்லணும். இசை கச்சேரினா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. இதில் வந்து rajinikanth அவர்களுடைய தளபதி திரைப்படத்தில் வரக்கூடிய நீங்கள் பார்க்கலாம் ஸ்க்ரீனில் சின்ன சின்ன அந்த கிளிம்ஸ், அந்த ஒரு ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறோம், அந்த கான்சர்ட்டில் நடந்த ஃபோட்டோஸ்லாம். ஏன்னா அதை நம்ம வீடியோவாக கொடுத்தா காப்பிரைட் இஷ்யூ வருங்கிறதுனால உங்களுக்கு அந்த நடந்த விஷயத்தை மட்டும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் ஃபோட்டோஸோட. அந்த சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி தளபதி படத்தில் வரும் பாட்டு, லெங்க்தியான ஒரு சாங் அது. அந்த பாட்டை முழுமையாக டீகோட் பண்ணி அந்த பாட்டில் வரக்கூடிய ஒவ்வொரு பேக்ரவுண்ட் மியூசிக்லேருந்து சின்ன சின்ன பிட்டு ஒவ்வொன்றையும் தனித்தனியாக டீகோட் பண்ணி ஆடியன்ஸுக்கு தனித்தனியாக அதை வந்து வாசிக்க வச்சு ஒரு இசை விருந்தே படைச்சிருக்காரு இசைஞானி இளையராஜா அவர்கள். போன ஆடியன்ஸ்லாம் அப்படியே அப்படியே கண்ணீர் மல்கிட்டாங்க, மெய் சிலிர்த்துட்டாங்க ஒவ்வொருத்தருமே தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு இசை விருந்தை படைச்சிட்டாரு. அதுபோக சூப்பர் ஸ்டாரை பற்றியும் அவர் ஒரு சில விஷயங்கள் இந்த பேசினார். அதை தான் நீங்கள் வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. என்னென்னா அந்த வள்ளி திரைப்படம், அதில் வந்து படத்துடைய கதையை வந்து rajinikanth அவர்கள் அந்த படத்துக்கு வந்து சொன்னது. இதுமாதிரி ஒவ்வொரு படத்துக்கும் ஸ்டோரி சார்ந்து சூப்பர் ஸ்டார் வந்து நிறையா பேசுவாங்க. அந்த படத்தில் பணிபுரிகிறவங்க எல்லார்ட்டையும் ஒவ்வொருத்தர்ட்டையுமே கதையை சொல்கிறது rajinikanth அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு தடவை இந்த வள்ளி படத்துடைய கதையை வந்து சூப்பர் ஸ்டார் ஃபுல்லாக சொல்கிறத வந்து கேட்டுட்டு இளையராஜா அவர்கள் வந்து மிரண்டாங்களாம் அப்படியே. அதை தான் சொல்லியிருப்பார் இந்த வீடியோவில், நீங்கள் பார்த்துருப்பீங்க. சூப்பர் ஸ்டாருக்குள்ளே ஒரு 10 டேரக்டர் 20 டேரக்டர்ஸ் வந்து மொத்தமாக இருக்காங்க. அதை வந்து வேறு யாரும் அதை வந்து பார்த்துருக்க முடியாது. நான் பக்கத்துலேருந்து பார்த்தேன், அந்த வாய்ப்பு வந்து எனக்கு தான் கிடச்சிச்சு, வேறு யாருக்கும் கிடைக்கல. அதில் ஒவ்வொரு சீனையும் அவர் எக்ஸ்பிளைன் பண்ண விதம், ஒரு சின்ன சின்ன இன்சிடெண்ட்டை கூட அவ்வளோ அழகாக அவர் வந்து விளக்கி சொன்னார். அதை கேட்டோன்னே தான் புரிஞ்சிச்சு எனக்கு, அவருக்குள்ளே எத்தனை டேரக்டர்ஸ் இருக்காங்க, 10-20 டேரக்டர்ஸ்க்கு மேலே rajinikanth அவர்களுக்குள்ளே வந்து இருக்காங்க சூப்பர் ஸ்டாருக்குள்ளே அப்படின்னு இசைஞானி இளையராஜா அவர்கள் ரொம்பவும் பெருமிதத்தோடு சொல்லியிருக்காங்க. அதில் சூப்பர் ஸ்டாருடைய பேரை சொன்ன உடனேவே அங்கே அரங்கத்தில் பயங்கரமான ஒரு ஆரவாரம் அப்ளாஸ்லாம் வந்து வந்தது. அதுவும் இளையராஜா அவர்கள் எப்போதுமே சூப்பர் ஸ்டாரை அட்ரஸ் பண்ணுறதே ஒன்று சுவாமின்னு அட்ரஸ் பண்ணுவார், இல்லாட்டி சூப்பர் ஸ்டார் தான் அட்ரஸ் பண்ணுவார் எல்லா இடத்துலையுமே. அந்த அளவுக்கு ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு மரியாதை வந்து rajinikanth அவர்கள் மேலே இளையராஜா அவர்களுக்கு இருக்குது, ஒரு அன்பு இருக்குது. சூப்பர் ஸ்டாருக்குமே இளையராஜா அவர்கள் மேலே அத்தகைய ஒரு அன்பும் மரியாதையும் வந்து இருக்குன்னு தான் சொல்லணும். இது வந்து ஒவ்வொரு தடவையுமே நம்ம வந்து பார்த்துருப்போம். அது விளையாட்டுக்காக சொல்லுவாங்க சூப்பர் ஸ்டார் கூட, அது மாதிரி என்னை விட கமல்ஹாசனுக்கு தான் நிறையா ஹிட் சாங்ஸ்லாம் கொடுத்துருக்காரு அப்படின்னு கமல்ஹாசன் அவர்கள் அதே தான் சொல்லுவார். உடனே இளையராஜா அவர்கள் சொல்லுவாங்க, நான் ராமராஜனுக்கு கொடுக்காததா, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒன்று தான், எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இசை நான் வந்து போடுவேன் அப்படின்னு இளையராஜா அவர்களும் சொல்லியிருப்பாங்க. ஒரு ஃபங்க்ஷனில் நம்ம பார்த்துருப்போம்.
அந்த வகையில் இப்போது இளையராஜா அவர்களுடைய இந்த ஃபங்க்ஷனில் நடந்த அந்த கான்சர்ட்டில் சூப்பராக சுந்தரி கண்ணால் ஒரு சேதி பாட்டை பற்றி டீகோட் பண்ணி அவர் கொடுத்ததாக இருக்கட்டும், இசை விருந்தா சூப்பர் ஸ்டாரை பற்றி சொன்னதாக இருக்கட்டும், ரொம்ப அற்புதமாக அமைந்தது ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்திருந்தவங்களுக்கு. நீங்கள் இளையராஜா அவர்களுடைய இந்த கருத்து குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை யாருக்காவது அந்த வாய்ப்பு கிடச்சதான்னு தெரியல, எத்தனை பேர் போய் பார்த்தீங்கன்னு தெரியல கான்செர்ட்டு. இப்படி யாராவது போயிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்ததுங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.